வணக்கம். மோடி அரசின் பதினோரு ஆண்டு சாதனை டிஜிட்டல் பரிவர்த்தனை. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஒன் ஜிபி அளவிலான இணையதள தரவு பயன்பாட்டிற்கான செலவு முந்நூறு ரூபாயிலிருந்து தற்போது பத்து ரூபாய்க்கும் குறைவாக சரிந்துள்ளது. வெறும் இருபத்தி ரெண்டு மாதங்களில் தொண்ணூத்தாறு புள்ளி ஆறு பர்சன்ட் மாவட்டங்களை ஃபைவ் ஜி சேவை சென்றடைந்துள்ளது. உலகளவில் அதிக விரைவான ஃபைவ் ஜி இணைப்பு நடவடிக்கைகளுள் ஒன்று. மொபைல் போன் உற்பத்தியில் உலகளவில் இந்தியா இரண்டாவது பெரிய நாடாக உள்ளது. உலகளவில் நிகழ்நேரத்தில் மேற்கொள்ளப்படும் ஒவ்வொரு இரண்டாவது டிஜிட்டல் பரிவர்த்தனையும் இந்தியாவில் நடைபெறுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் இருபத்தி நாலு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான டிஜி டிஜிட்டல் பரிவர்த்தனை நடந்துள்ளது. கோவின் என்ற டிஜிட்டல் தளத்தின் வாயிலாக கோவிட் நைன்டீன் தொற்றுக்கான தடுப்பூசிகள் இருநூத்தி இருபது கோடிக்கும் அதிகமான டோஸ்கள் செலுத்தி சாதனை படைத்துள்ளது இந்தியா. மத்திய அரசின் சீரிய நடவடிக்கைகள் மூலம் குறை கடத்தி உற்பத்தி மையமாக இந்தியா உருவெடுத்து வருகிறது. இத்துறையின் சந்தை மதிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் நாலு பிளஸ் லட்சம் கோடிக்கும் மேல் உயர்ந்துள்ளது. கண்ணாடி இழை கேபிள் அமைக்கும் பணிகள் நாற்பத்தி ரெண்டு பிளஸ் லட்சம் கிலோமீட்டர் தொலைவை எட்டியுள்ளது. ரெண்டு புள்ளி பதினாலு லட்சம் கிராம பஞ்சாயத்து அமைப்புகள் இதில் இணைக்கப்பட்டுள்ளன. டிஜிட்டல் இந்தியா திட்டத்தின் கீழ் ஐந்து புள்ளி எழுபத்தாறு லட்சம் பொது சேவை மையங்கள் செயல்பாட்டில் உள்ளன. மத்திய அரசின் மின்னணு சந்தைக்கான இணையதளம் ஜிஇஎம் வாயிலாக பதிமூணு புள்ளி நாலு பிளஸ் லட்சம் கோடிக்கும் அதிக மதிப்பிலான கொள்முதல் நடைபெற்றுள்ளதுடன் அரசு கொள்முதல் நடவடிக்கைகளில் விரைவு, வெளிப்படைத்தன்மை, திறன் ஆகியவற்றை கொண்டுள்ளது. ஏழை மற்றும் விளிம்பு நிலையில் மக்களுக்கு நேரடி பணிப்பரிமாற்ற திட்டத்தின் கீழ் ஏறத்தாழ ரூபாய் நாற்பத்தி நாலு லட்சம் கோடி வழங்கப்பட்டுள்ளது. எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் பாதுகாப்பாகவும் வசதியாகவும் அணுகும் முறையில் மின்னணு ஆவணங்களாக டிஜி லாக்கர் செயலியின் ஐம்பத்தி ரெண்டு ப்ளஸ் கோடிக்கும் மேற்பட்ட பயனாளர்கள் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு ப்ளஸ் கோடிக்கும் மேற்பட்ட ஆவணங்களை பதிவேற்று செய்துள்ளனர். நாடு முழுவதும் ரெண்டாயிரத்தி இரநூற்றுக்கும் மேற்பட்ட அரசு சேவைகளை ஒரே இடத்தில் குடிமக்கள் பயன்படுத்தி கொள்ளும் வகையில் உமங் செயலியின் பயன்பாட்டு உள்ளது. இந்த செயலியில் இதுவரை எட்டு புள்ளி இருபத்தொம்போது கோடி பேர் பதிவு செய்துள்ளனர். ஜீவன் பிரமான் தளத்தின் மூலமாகவும் பதினாறு புள்ளி ரெண்டு கோடிக்கும் மேற்பட்ட ஓய்வூதியதாரர்கள் தங்களது ஆயுள் சான்றிதழ்களை மின்னணு முறையில் சமர்ப்பித்துள்ளனர். மோடி அவர்கள் சொன்னதையும் செய்வார், சொல்லாததையும் செய்வார். ஜெய்ஹிந்த்.